வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு. நண்பர்களே, பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நமது பட்டாம்பூச்சி பண்பலையில் ஞாபகங்கள் குறித்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஞாபகம் என்ற ஒற்றை புள்ளிதான் ஐந்தறிவு ஆறறிவு என்ற வேறுபாட்டில் அடையாளத்தை தந்து அடையாளப்படுத்தி இருக்கிறது என்பது நிஜம். இப்படியான ஞாபகங்கள் குறித்து அரிய தகவல்கள், அரிய யுக்திகளோடு ஞாபகம் உங்கள் சாய்ஸ் என்ற அற்புதமான நிகழ்ச்சியை வழங்குகிறார்
கிராண்ட் மாஸ்டர் ஆசிரியர் ஜான் லூயிஸ் அவர்கள்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவோர் வள்ளலார் வாழ்வியல் மையம், சந்தைக்கொல்லை, மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். தொடர்பு எண்கள் 9600454494 மற்றும் 9940283447.
வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
வணக்கம் பட்டாம்பூச்சி நேயர்களே. குருட்டு மனப்பாடம், புரிந்து படித்தல், இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்ட்டு பார்ப்போம். குருட்டு மனப்பாடத்தை வந்து ஆங்கிலத்தில் ரோட் லேர்னிங்னு சொல்லுவாங்க. புரிஞ்சு படிக்கிறத வந்து கான்செப்சுவல் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல குருட்டு மனப்பாடத்தை எடுத்துக்குவோம். ரோட் லேர்னிங்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை படிக்கிறோம்னா அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சிக்காம திரும்ப திரும்ப சொல்லி அதை நம்ம மனசுல ஏற்றிக்கிறது தான் குருட்டு மனப்பாடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்து ஒரு கிளிப்புல போல நம்ம சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லணும் இல்லையா, அது மாதிரி நம்ம படிச்சதை அப்படியே நம்மளால திருப்பி சொல்ல முடியும். ஆனால் அது ஏன், எதுக்கு, அதற்கான காரணம் எதுவும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ உதாரணமாக சொல்லணும்னா ஒரு வரலாற்று தேதி, இப்போ இந்தியா என்னைக்கு சுதந்திரம் வாங்குனுச்சு அப்படின்னா நம்ம உடனே சொல்லிடுவோம் 15 ஆகஸ்ட் 1947 அப்படின்ட்டு. அந்த சுதந்திரம் எப்படி வாங்கினாங்க, அங்கே அவங்க பட்ட துயரங்கள் என்ன, இப்போ அவங்க நடத்திய போராட்டங்கள் என்ன, அதெல்லாம் பற்றி நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு வாய்ப்பாடு, இல்லைன்னா ஒரு கணக்கில் ஒரு சூத்திரம், இல்லைன்னா நம்ம மனப்பாட பாட்டு, இதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்னா அதனுடைய பொருள் புரியாமலேயே அப்படியே திரும்ப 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 சொல்லி நம்ம மனசுல ஏத்திக்கிறோம். ஸோ அதுதான் வந்து குருட்டு மனப்பாடம். ஆனால் இந்த குருட்டு மனப்பாடத்திலையும் நன்மைகள் இருக்கு. சிலவற்றை நம்ம குருட்டு மனப்பாடம் செஞ்சுதான் ஆகணும். ஸோ இப்போ என்னென்ன சமயத்தில் வந்து குருட்டு மனப்பாடம் நம்மளுக்கு அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டைம் நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கு. ஆனால் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம படிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அந்த உடனடியாக தகவலை வந்து நினைவில் வைத்துக் கொள்வதற்கு இந்த குருட்டு மனப்பாடம் நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த தேர்வு நெருங்கும் போது இந்த அவசர காலத்தில் நம்மளுக்கு நிறைய டைம் இருக்காது இல்லையா, அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே விடிய விடிய உட்காந்து நைட்டெல்லாம் தூங்காமல் அதை அப்படியே அர்த்தம் புரியாமல் மனப்பாடம் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி அந்த அவசர காலத்துலையும் தேர்வு காலத்துலையும் நம்மளுக்கு வந்து இந்த குருட்டு மனப்பாடம் கொஞ்சம் கை கொடுக்கும். ரெண்டாவது அடிப்படை தகவல்கள். இப்போ இந்த வாய்ப்பாடு படிக்கிறோம், அது இல்லாமல் எழுத்துக்கள் படிக்கிறோம் இல்லையா, அ ஆ இ எல்லாம் படிக்கிறோம். இப்போ ஒரு எழுத்து ஆ அப்படி எழுதியிருக்கு அப்படின்னா அந்த ஆ அந்த பார்த்த அந்த வடிவமைப்பை பார்த்தோம்னா நம்மளுக்கு அதனுடைய ஒலியை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது ஏன் எதுக்குன்னு சொல்லி அந்த இடத்துல காரணம் நம்ம பார்க்க முடியாது. இப்போ 3னா இப்படி எழுதுறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அந்த எண்ணை பார்த்த உடனே நம்மளுக்கு அது 3 அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அதுக்கு வந்து நம்ம காரணம், அதுக்கெல்லாம் புரிதல் நம்மளுக்கு வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம வாய்ப்பாடு படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா 56 எதுக்கு சமம்? 56 is equal to 7 times 8 இல்லைங்களா? 5 6 is equal to 7 into 8 அப்படின்னு படிக்கிறது குருட்டு மனப்பாடம். 56 is equal to 7 times 8 இல்லைங்களா? இப்போ நம்பர் பார்த்தீங்கன்னா எப்படி வருது? 5 6 7 8. 7 டைம்ஸ் 8 அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குவியல்ல 7 சேர் வச்சிருக்கோம், அது மாதிரி 8 குவியல் வச்சிருக்கோம். அப்போ மொத்தம் எண்ணி பார்த்தோம்னா 56 சேர் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். அதுதான் புரிஞ்சு படிக்கிறது. இப்போ அதே மாதிரி 1 2 is equal to 3 into 4 அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 12 is equal to என்னது 3 இன்ட்டு 4. அப்போ என்ன நம்ம சொல்லலாம்? 1 2 3 4 அது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த மாதிரி அடிப்படை தகவல்களை நம்ம படிக்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து சில பயிற்சிகளுக்கு இது உகந்தது. அதாவது இப்போ ஒரு நாடகத்தில் வந்து நீங்கள் போய் வசனம் பேசணும், அதுக்கெல்லாம் நம்மளுக்கு அர்த்தம் தெரியணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அந்த நாடகத்தில் போய் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த வசனத்தை பேசிடணும். அதனால நம்ம அந்த இடத்துல வந்து திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து, நம்ம அதை ஏற்றி இறக்கி பேசி பார்த்து அதை வந்து நம்ம எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படி அர்த்தம் தெரியாமலே மனப்பாடம் பண்ணி நம்ம பயிற்சி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நேரத்துலையும் குருட்டு மனப்பாடம் நம்மளுக்கு கை கொடுக்கும். ஸோ இந்த குருட்டு மனப்பாடத்தினுடைய தீமைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குறைந்த கால நினைவில் மட்டும்தான் ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு நாடகத்துக்கே மனப்பாடம் பண்ணுறீங்க, அந்த வசனம் பேசுகிறீங்க அந்த நாடகத்தில், அந்த நாடகம் முடிஞ்சு ஒரு வாரம் நீங்கள் அதை திருப்பி திருப்பி நீங்கள் அதே நாடகத்தை நடிக்கலை, விட்டுட்டீங்க, அப்புறம் வேறு நாடகத்துக்கு போயிட்டீங்க அப்படின்ட்டு நீங்கள் திருப்பி இந்த நாடகத்துக்கு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு நினைவில் இருக்காது. அதனால இந்த குருட்டு மனப்பாடம் பண்ணுறது வந்து குறைந்த கால நினைவகத்தில் தான் நம்மளுக்கு இருக்கும், நீண்ட நாட்களுக்கு இருக்காது. ரெண்டாவது, நம்ம அப்படி குருட்டு மனப்பாடம் பண்ணதை ஒரு புதிய சூழ்நிலையில பயன்படுத்த முடியாது. இது நம்ம ஒரு ஃபார்முலாவே படிக்கிறோம்னு வச்சுங்களேன், அதே ஃபார்முலாவை நம்ம இன்னொரு இடத்துல வந்து வேற ஒரு சூழ்நிலையிலையோ அல்லது அதற்கு தகுந்தாற் போல ஒரு கொஞ்சம் கணக்கை மாற்றி கேட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல நம்ம குருட்டு மனப்பாடம் பண்ணதை சரியாக பயன்படுத்த முடியாது. ஸோ இது ரெண்டாவது தீமை. மூணாவது தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா படைப்பாற்றல் குறைவு. ஏன்னா நம்ம சிந்தனை திறனையும் பகுப்பாய்வு திறனையும் அது குறைக்குது. ஏன்னா நம்ம எதுவுமே அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை இல்லைங்களா? அப்படியே குருட்டு மனப்பாடம் பண்ணுறோம் இல்லையா, அதனுடைய அர்த்தமே நமக்கு தெரியறது இல்லை. அதனால நம்மளுக்கு சிந்தனை திறனும் பகுப்பாய்வும் கண்டிப்பாக குறையும். அடுத்தது வந்து இதை நம்ம புரிஞ்சு படிக்கல, அதை என்ஜாய் பண்ண முடியாது. புரிஞ்சு படிக்கலைன்னா அதை நம்ம வந்து மகிழ்ந்து செய்ய முடியாது. அதனால என்ன ஒன்றும் விரைவில் சலிப்பு வந்துடும். என்னடா இது, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணுமா, அது வந்து கடைசியில் சலிப்பாக மாறி நம்ம வாழ்க்கையில் அது ஒரு சுமையாகவே மாறி போயிடும். ஸோ இன்றைக்கி பெரும்பாலும் மாணவர்கள் வந்து படிப்புனாவே ஒரு சுமையாக நினைக்கிறதுக்கு காரணம் வந்து நிறைய விஷயங்களை அவங்க குருட்டு மனப்பாடம் பண்ணுறதுனால தான். அதாவது தேவையான விஷயங்களை நம்ம குருட்டு மனப்பாடம் பண்ணணும், தேவையற்ற விஷயங்களை புரிந்து படிக்கக்கூடிய விஷயங்களையும் குருட்டு மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் அது சலிப்பாக மாறி நாளடைவில் படிப்பே வந்து ஒரு சுமையாக மாறி போகுது. புரிஞ்சு படிக்கிறதுனா என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம்.
புரிந்து படித்தல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம படிக்கும்போது அதனுடைய அடிப்படை கருத்து என்ன, அதனுடைய விளைவு என்ன, அந்த கருத்து வந்து முதல்ல தோன்றுவதற்கு காரணம் என்ன, ஸோ இதனுடைய பயன்பாடு என்ன, இதெல்லாம் என்ன என்னன்னு நம்ம கேள்வி கேட்டு நம்ம படித்தது தான் அதை நம்ம புரிஞ்சு படிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ எந்த கேள்வியுமே கேட்காம அதை அப்படியே நம்ம திரும்பி திரும்பி சொல்லி அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்னா அது குருட்டு மனப்பாடம் ஆகிடும். உதாரணத்துக்கு வந்து ஒரு அறிவியல் கொள்கையை எடுத்துக்கோமே, ஆர்கிமிடிஸ் கொள்கையை எடுத்துக்கோம். ஒரு திடப்பொருள் ஒரு திரவத்தில் தங்கு தடையின்றி மூழ்கி இருக்கும்போது அது இழப்பதாக தோன்றும் எடை அதனால் இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட நீரின் எடைக்கு சமம் அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். ஒரு திடப்பொருள் வந்து ஒரு திரவத்துல தங்கு தடை எந்த பக்கமும் மோதாம டச் பண்ணாம அப்படி நீர்ல மூழ்கி இருக்கும்போது அது இழப்பதாக தோன்றும் எடை. அதாவது ஒரு பொருள் 100 கிராம் இருக்குன்னு வச்சுங்களேன், தண்ணியில நம்ம வந்து மூழ்கி நம்ம எங்கேயும் தொடாம அதனுடைய எடையை பார்த்தோம்னா 95 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உடனே அந்த பொருளுடைய எடை குறைஞ்சி போனதில்லை, அங்க வந்து அது இழப்பதாக தோன்றும் எடை. அப்ப அது இழப்பதாக தோன்றும் எடை வந்து எவ்வளவு? 5 கிராம். ஆக்சுவலா 100 கிராம் தண்ணியில மூழ்கி இருக்கும்போது 5 கிராம் குறையுது. அப்ப அது இழப்பதாக தோன்றும் எடை வந்து 5 கிராம். அப்ப அதனால இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட நீரின் எடை வந்து 5 கிராம் இருக்கும். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா 99% என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பொருள் ஒரு திரவத்தில் தங்கு தடையின்றி மூழ்கி இருக்கும் பொழுது அது இழக்கும் எடை, இழப்பதாக தோன்றும் எடை அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்பேரண்ட் லாஸ் இன் வெயிட்டுங்கிறது அது சரியா புரிஞ்சுக்கிறதே இல்லை. இன்னைய வரைக்கும் நான் படித்த காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும் மாணவர்களுக்கு வந்து அந்த அப்பேரண்ட் லாஸ், அதாவது இழப்பதாக தோன்றும் எடைக்கும் உண்மையாலுமே அது லூஸ் பண்ற எடைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால் இன்னும் அவங்க சரியா புரிஞ்சுக்கல. ஸோ இது மாதிரி நம்ம கேள்விகள் கேட்டு அதை உண்மையாலுமே உணர்ந்து அதை அறிந்து படிச்சோம்னா தான் அது புரிந்து படித்தல் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ இந்த புரிந்து படித்தல்லையும் நன்மை தீமைகள் இருக்கு. இவ்வாறு நம்ம புரிந்து படிக்கும்போது நம்மளுக்கு என்ன தோணும்? நீண்ட கால நினைவுல அது போய் அழகா உட்காந்துக்கும், ரொம்ப நாளைக்கு நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். அதே சமயத்துல எந்த சூழ்நிலையிலையும் இதை பயன்படுத்தலாம். புதுசா ஒரு சூழ்நிலையிலையோ அல்லது சற்று மாறுபட்டு கேள்விகளை கேட்டாலோ நாம் புரிந்து கொண்டதிலிருந்து அதற்கான விடையை சரியா காண முடியும். அடுத்தது வந்து இதுல படைப்பாற்றலும் பகுப்பாய்வு திறனும் நிச்சயமா அதிகரிக்குது. இதில் நம்ம ஏன், எதுக்கு, எப்படி, எதனால அப்படிங்கிற எல்லா கேள்வியும் நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு வந்து இங்க சிந்தனை திறன் கூடும், படைப்பாற்றல் அதிகரிக்கும். நம்ம புரிஞ்சு படிக்கிறதுனாலையும் இது ஒரு புது சூழ்நிலையில நம்மளால பயன்படுத்துறதுனாலையும் நம்மளுக்கு அந்த படிப்பு மேல ஒரு ஆர்வம் வரும் கண்டிப்பா. இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு ஆர்வம் வராத காரணமே என்னன்னா, நம்ம படிக்கிறதுனால என்ன பயனுன்னே தெரியல அவங்களுக்கு. வேற எந்த இடத்துலயும் அதை பயன்படுத்தவும் முடியல. பரீட்சையில கேள்வி கேட்டால் அதை அப்படியே திருப்பி எழுதி மார்க் வாங்க முடியுதே ஒழிய, அது நம்ம வேற ஒரு புது சூழ்நிலையில நம்ம அதை பயன்படுத்தி நம்ம ஒரு புது தீர்வை காண முடியாம இருக்கிறதுனால தான் இப்ப நம்ம புரிஞ்சு படிச்சோம்னா கண்டிப்பா படிப்புல இன்னும் அதிகமான ஆர்வம் ஏற்படும். அடுத்தது வந்து நம்ம புரிஞ்சு படிக்கும்போது தான் நம்மளுடைய தவறுகளை நாமளே திருத்திக் கொள்ள முடியும். நம்மளுக்கே தெரியும், ஓ இதனால தான் நம்ம சரியாக இதை புரிஞ்சிக்கல, அதனால தான் இந்த தப்பை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளாலே உணர முடியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில தீமைகளும் இருக்குது புரிந்து படித்தல்ல. இது அதிக நேரம் எடுக்கும். இதை நம்ம தீமைன்னு சொல்ல முடியாது, அதிக நேரம் நம்ம கொடுக்கணும். அதுக்கு ஒரு விஷயத்தை ஆழமாக புரிந்துக்கிட்டு அது தேவைப்படும் பொழுது நம்மளால என்ன பண்ண முடியும்னா அதை வெளிக்கொணர்ந்து அதை நம்ம பயன்படுத்த முடியணும். ஸோ அதுக்கு வந்து நிச்சயமாக அதிகமான நேரம் எடுக்கும். இன்னொன்று வந்து ஆசிரியரின் பங்கு முக்கியம். ஒரு சிக்கலான கருத்தை நம்ம புரிந்துக்கணும்னா ஒரு ஆசிரியருடைய வழிகாட்டி வந்து நம்மளுக்கு ரொம்பவும் தேவைப்படலாம். அப்போ நம்மளுக்கு ஒரு சிறந்த ஆசிரியர் கிடைக்கும் போது அந்த புரிந்து படித்தலில் வந்து நம்மளுக்கு அதிகமாக ஆர்வம் ஏற்படும். நம்மளுக்கு அந்த மாதிரி அமையலை அப்படின்னா அந்த புரிந்து படித்தலில் நம்மளுக்கு சில கடினங்கள் ஏற்படும். இந்த குருட்டு மனப்பாடத்தையும் புரிந்து படித்தலையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா நம்ம குருட்டு மனப்பாடம் பண்ணுறது வந்து குறைந்த கால நினைவில் தான் இருக்கும். நம்ம புரிஞ்சு படிக்கிறது நீண்ட கால நினைவுக்கு போகும். பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குருட்டு மனப்பாடம் பண்ணுறதை வந்து அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலைக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இப்போ தேர்வு காலத்தில் வேக வேகமாக படிக்கிறது வந்து அந்த தேர்வுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும், அதுக்கப்புறம் பயன்படுத்த முடியாது. ஆனால் நம்ம புரிஞ்சு படித்தோம்னா அதை வெவ்வேறு சூழ்நிலையிலையும் ஒரு புதிய சூழ்நிலையிலையும் சற்று மாறுபட்ட வினாக்களுக்கும் அல்லது மாறுபட்ட சூழ்நிலையிலையும் நம்மளால் நாமே அதை பயன்படுத்த முடியும். குருட்டு மனப்பாடம் பண்ணுறதுல சிந்தனை திறன் கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம புரிஞ்சு படிக்கும்போது நம்மளுடைய சிந்தனை திறன், படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம புரிஞ்சு படிக்கும்போது ஆர்வமும் ஈடுபாடும் கண்டிப்பாக அதிகரிக்கும். குருட்டு மனப்பாடத்தில் நன்மை என்னென்னா குறைந்த நேரத்தில் அதை குருட்டு மனப்பாடம் பண்ணிடலாம். நம்ம புரிஞ்சு படிக்கணும், ஆழமாக படிக்கணும், நல்லா கருத்தூன்றி படிக்கணும் அப்படின்னா அதுக்கு அதிக நேரம் எடுக்கும். அது ஒன்று தான் வந்து நம்ம புரிந்து படித்தலில் நாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது. நேரத்தை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஆழ்ந்து படிக்க முடியும், புரிந்து படிக்க முடியும். சரி, இப்போ இது நான் சொன்னதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் ரெண்டில் எது சிறந்தது அப்படின்னு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பெரும்பாலும் பார்த்தோம்னா நம்ம எல்லாத்துலேயும் இந்த புரிந்து படித்தல் என்பதே சிறந்த வழி. இருந்தாலும் நம்ம சில விஷயங்களை என்ன பண்ணணும், குருட்டு மனப்பாடம் பண்ணணும். சொன்ன மாதிரி வாய்ப்பாடுகள், சில சூத்திரங்கள், அந்த வரலாற்று நிகழ்வுகள், இதெல்லாம் அதை பற்றி நம்ம முழுமையாக அதை நம்ம குருட்டு மனப்பாடம் வச்சுக்கிட்டோம்னா அதை பற்றி யோசித்து நம்ம என்ன பண்ணலாம், அந்த காரணங்களை நாம் கண்டறிய முடியும். அதனால சில நேரங்களில் வந்து இந்த குருட்டு மனப்பாடம் அவசியமாகுது. இப்போ ஒரு தொலைபேசின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அதை உடனே ஞாபகம் வச்சுட்டு அவங்கள கூப்பிடுறதுக்கு உடனே அந்த நேரத்தில் வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டுலாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த நேரத்துக்கு அது தேவைப்படுது, உடனே அதை குருட்டு மனப்பாடம் பண்ணி நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு அதை மறந்துடலாம். அதே மாதிரி சில ஒரு அட்ரஸ் தேவைப்படுது, அந்த நேரத்துக்கு அது தேவை, அப்புறமே நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா அதை குருட்டு மனப்பாடம் பண்ணி அந்த அட்ரஸுக்கு நம்ம போகணும்னா அதை நம்ம விட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி சில சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு அந்த குருட்டு மனப்பாடமும் தேவைப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மொழியினுடைய எழுத்துக்கள், எண்கள், இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சு படிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஆண் பார்த்தோம்னா அந்த எழுத்தை பார்த்தோன்னே அந்த ஒலி நம்மளுக்கு ஆன்னு தெரியணும். ஆன்னு பார்த்தோம்னா அந்த எழுத்தை பார்த்தோன்னா ஆன்னு தெரியணும். இதுக்கு நம்ம காரண காரியம் கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம குருட்டு மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்மளோட இந்த சயின்டிஃபிக் கொள்கைகள் இதெல்லாம் நம்ம படிக்கும் பொழுது, வரலாற்று நிகழ்வுகள்லாம் படிக்கும் பொழுது அதை புரிந்து கொண்டு அதற்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, பின்னாடி என்ன விளைவு வந்துச்சு, அதை கண்டுபிடிப்பதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏன், எதற்கு, எப்படி, எதனால் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்தையும் நம்ம கேட்டு படித்தோம்னா கண்டிப்பாக நமக்கு அது நல்லா கை கொடுக்கும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு குருட்டு மனப்பாடம்னா என்ன, புரிந்து படித்தல்னா என்ன அப்படின்ட்டு நம்ம சில உதாரணங்களை எடுத்து ஒரு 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 விஷயத்தை வந்து நம்ம குருட்டு மனப்பாடம் பண்ணால் என்ன நடக்கும், அதே விஷயத்தை புரிஞ்சு படிக்கணும்னா என்ன நடக்கும், சில பல பாடங்கள்லேருந்து நம்ம படிக்கக்கூடிய பல பாடங்கள்லேருந்து பல உதாரணங்களை எடுத்து அதை நான் உங்களுக்கு விரிவாக அடுத்த வாரம் உங்களுக்கு இதே நிகழ்ச்சியில் உங்களுக்கு சொல்கிறேன். நேயர்களே, புரிஞ்சிச்சு இல்லையா? ஓகே, நன்றி, வணக்கம்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
ஞாபகம் உங்கள் சாய்ஸ்.
வழங்கியவர்
கிராண்ட் மாஸ்டர் ஆசிரியர் ஜான் லூயிஸ் அவர்கள்.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியோர் வள்ளலார் வாழ்வியல் மையம், சந்தை கொள்ளை, மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
என்னக்கா மாட்டை கூட ஒழுங்கா கட்டி போடாம எங்க அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்கிற? மாமாக்கு மறுபடியும் ஸ்கேன் எடுக்க போறியா?
ஆமாண்டி, அவருக்கு வாய் இழுத்து பேச முடியாம போனதுல இருந்து 20 ஸ்கேன் எடுத்தாச்சு. ஆனா கொஞ்சம் கூட ஒண்ணுமே சரியாகல. எனக்கு தான் செய்யற வேலையும் புரியாம மனசு பேதலிச்சு போச்சு.
அங்கெல்லாம் போனா நோவு சரியா போகாதுக்கா, பணம் தான் சரியா போகும். வள்ளலார் வாழ்வியல் மையத்துக்கு போ, எல்லாம் சரியாகிரும்.
நிஜமாவா சொல்ற? அப்படி அங்க என்ன தண்டி பண்றாங்க?
அப்படி கேளு, மருந்தில்லா மருத்துவம் இயற்கை முறையில பண்றாங்க. வெறும் 500 ரூபாய் செலவுல முழு உடம்பையும் பரிசோதனை பண்ணி எண்ணெய் குளியல், நீராவி குளியல், புற்றுமண் குளியல், பஞ்சகவ்ய குளியல், வாழை இலை குளியல், வர்ம மருத்துவம், பாத அழுத்த மருத்துவம், மூலிகை மூட்டு ஒத்தடம் இதெல்லாம் செய்யறாங்க. கூடவே உடம்புல இருக்கிற வாத பித்த கபத்தை எல்லாம் சரி செஞ்சு உடல் வலிங்க எல்லாத்தையும் போக்கி கைகால் இழுத்து வாய் பேச முடியாத நிலையில வர்றவங்களையும் குணமாக்கி அனுப்புறாங்க. மொத்தத்துல முழு உத்தரவாதத்தோட எல்லா மருத்துவத்தையும் செய்யறாங்க.
ஆச்சரியமா இருக்கே, அப்படி ஒரு ஹாஸ்பிடல் எங்கடி இருக்கு?
நம்ம திருவாரூர் மாவட்டத்துல மன்னார்குடி தாலுகாவுல முத்துப்பேட்டை முக்கிய சாலை சோழபாண்டி சந்தக்கொலையில தான் இருக்கு.
பாரேன், இது தெரியாம தான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டோம். இப்பவே வள்ளலார் வாழ்வியல் மையத்துக்கு மாமாவை கூட்டிட்டு போய் சரி பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிங்கக்கா.
குறைந்த செலவில் நிறைவான மருத்துவ சேவைகளை பெற வேண்டுமா? இயற்கை மருத்துவ முறையை நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டுமா? நீங்கள் அணுக வேண்டிய முகவரி: வள்ளலார் வாழ்வியல் மையம், சோழபாண்டி முக்கிய சாலை, சந்தை கொள்ளை, மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். தொடர்பு எண்கள் 9600454494 மற்றும் 9940283447.